அது என்ன தேவதையா சூன்ய கிழவியான்னு கேட்டிங்கன்னா, இது ஒரு psychology. உறவுகளில் இதனை எல்லாரும் தெரிஞ்சுக்கணும். நாம் எடுத்த முடிவுக்கு ஒன்று செய்யும் பொழுது நாம் என்ன பண்ணுறோம், நமது உடம்புல மனசுல எல்லாம், எனவே நம்ம கூட இருக்கிற எல்லாருமே தேவதையாக இருக்கணும்னா, குறிப்பாக கணவன் மனைவிக்குள்ள தேவதையாக இருக்கணும்னா மனைவி சூன்ய கிழவியாக மாறிடுவாங்க. இப்பொழுது நாம் பார்க்க இருக்கும் தலைப்பு தேவதையா சூன்ய கிழவியா. வித்தியாசமான தலைப்பு. அது என்ன தேவதையா சூன்ய கிழவியான்னு கேட்டிங்கன்னா, ஒரு விஷயத்தை நாம் முடிவெடுத்து செய்தால் நாம் தேவதை போல் சந்தோஷமாக இருப்போம். அதே விஷயத்தை மற்றவர்கள் சொல்லி நாம் முடிவெடுத்துட்டோம்னா நாம் சூன்ய கிழவியாக மாறிடுவோம். இது ஒரு psychology. உறவுகளில் இதனை எல்லாரும் தெரிஞ்சுக்கணும். உதாரணத்துக்கு ஒருத்தர் இருக்கார், அவருக்கு டீ சாப்பிடணும்னு தோணுது. அப்போ மனைவிட்ட சொல்கிறார், ஏம்மா டீ குடுமா அப்படிங்கிறாரு. உடனே அவங்க என்ன பண்ணுறாங்க, காஃபி கொடுத்துட்றாங்க. இவர் என்ன தெரியுமா பண்ணுவார், காஃபி குடிச்சிட்டு அடுத்த நாள் தலைவலி வந்துடுச்சுன்னா, இல்லை ஒன் ஹவர் கழிச்சு தலைவலி வந்துடுச்சு, எல்லாம் நீ தான் காரணம், நான் டீ சாப்பிட்டு சாப்பிட்லான்னு சொன்னேன், நீ காஃபி கொடுத்துட்ட, அதனால தான் தலைவலி வந்துருச்சுன்றவார். தலைவலிக்கு என்ன காரணம்னா, இவர் இவருக்கு டீ சாப்பிட்ணுன்னு தோணுது, மூடு. அதுக்காக வந்து இவருக்கு டீ மட்டும்தான் பிடிக்கும் இல்லை, ரெண்டும் பிடிக்கும். அப்போ இவருடைய மைண்டில் டீ சாப்பிடணும்னு இருக்கும் பொழுது இவர் எடுத்த முடிவு, அப்போ டீ கொடுத்துருந்து சாப்பிட்டுருந்தாருன்னா இவர் என்ன தெரியுமா சொல்லியிருப்பாரு, ஒரு வேளை தலைவலி வந்திருந்ததுன்னா டீ குடிச்சதை காரணமாக எடுத்திருக்கவே மாட்டார், வேற ஏதாவது காரணம் சொல்லியிருப்பார். ஏன்னா இவராக முடிவெடுத்து செஞ்ச ஒரு விஷயம் தேவதையாக தான் இருக்கும். அப்போ இவர் அந்த விஷயத்துக்காக வருத்தப்பட மாட்டார், அதை அவர் கணக்கே எடுத்துக்க மாட்டார். ஆனால் வேற யாராவது சொல்லி எடுத்த ஒரு முடிவை நம்ம என்ன பண்ணுவோம், ரீசனாக வச்சுருப்போம். உன்னாலதான், இதனாலதான், அது ஏன் நடக்குதுங்கிறத பார்க்கலாங்க. நாம் எடுத்த முடிவுக்கு ஒன்று செய்யும் பொழுது நாம் என்ன பண்ணுறோம், நமது உடம்புல மனசுல எல்லாம் நல்ல ஹார்மோன் சுரக்குது. அப்போ நம்ம தேவதையாக இருக்கிறோம். ஆக்சுவலாக அந்த காஃபி இவருக்கு ரொம்ப பிடிக்கும். ஒரு அடுத்த நாள் வந்து அதே டைமில் காஃபி கேட்டு குடிப்பார், புரிச்சுக்குங்க. இவர் கேட்டது டீ, கிடைச்சது காஃபி. காஃபி நல்லா தான் இருக்குது, இவர் காஃபியும் பிடிக்கும், ஆனால் நம்ம கேட்டது கிடைக்கலையே அப்படிங்கும் பொழுது இது நோயாக மாறுகிறது. அப்போ இவர் என்ன பண்ண, சூன்ய கிழவியாக மாறிடுறார். நான் கேட்ட டீ குடிக்கல, இல்லை உன்னை என்ன பண்ணுறேன் பாருன்னு. இது போன்ற உறவுகளில் சிக்கல் வருவதுக்கு என்ன காரணம்னா, அவங்க எடுத்த முடிவை அவங்க செய்யலைன்னா சூன்ய கிழவியாக. உடனே கிழவின்னா அப்போ பெண்களுக்கு மட்டும் தான் நினச்சிக்காதீங்க, ஒரு உதாரணத்துக்கு பேர் சொல்கிறேன், சூனிய கிழவராக. ஆம்பளைகளாக இருந்தால் சூனிய கிழவராக மாறிவிடுவார்கள், பெண்களாக இருந்தால் சூனிய கிழவியாக மாறிவிடுவார்கள். இது ஒரு இது ஒரு சைக்காலஜிங்க.
இது புரிஞ்சிருச்சுன்னா பல வருடமாக நடந்த எல்லா விஷயத்துக்கும் உங்களுக்கு விளக்கம் தெரியும், காரணம் தெரியும். இதை முதலே தெரிஞ்சிருந்தா இந்த இடத்துல எல்லாம் நம்ம இப்படி நடந்திருந்தோம்னா சண்டை வந்திருக்காதேன்னு புரியும். சரி, இப்போ கற்றுக்குங்க, இனிமேலாவது சண்டை போடாமல் முரண்பாடு இல்லாமல் வாழுங்கள். உதாரணத்துக்கு இப்போது ஒரு கணவருக்கு ஒரு ஐம்பது லட்ச ரூபா கடன், வீடு ஒரு கோடிக்கு இருக்கு. இவர் என்ன பண்ணுறாரு, நேராக வீட்டுக்கு வராரு, ஒரு முடிவுக்கு வராரு. ரொம்ப நாளாக அவர் கடனை பற்றியெல்லாம் சொல்லலை. சரி நமக்கு வச்சுக்குவோம், எதுக்கு வீட்டுக்கு சொல்லிட்டுன்னு சொல்லாமல் இருந்திருக்காரு. திடீர்னு ஒரு நாள் வீட்டுக்கு வராரு. எங்க உட்காரு, ஒரு முக்கியமான விஷயம் பேசணும், நான் வீட்டை வைக்க போகிறேன், பிஸ்னஸ் கடன் வந்துருச்சு, அடைக்க போகிறேன்னு சொன்னால் மனைவி சூன்ய கிழவியாக மாறிடுவாங்க. ஆமாங்க, என்ன இந்த மனுஷன் இப்படி சொல்கிறாரு அப்படின்னு புரிஞ்சுக்கங்க. ஏன்னா இவர் எடுத்த முடிவை, நாம் எடுத்த முடிவை முடிவை மட்டும் சொல்லக்கூடாது. அப்பொழுது எதிரில் உள்ளவர்கள், எதிரில்னா நம்ம கூட வசிக்கிறவங்க, வாழ்கிறவங்க, அவங்க மனம் கஷ்டப்படுங்கிறது ஒரு சப்ஜெக்ட், இது ஒரு சைக்காலஜி. ஒருவேளை இவர் வீடை வித்துட்டாருன்னா, கடன் அடைச்சிட்டாரு, அப்பாடா நிம்மதியாக இருக்கிறாரு. ஆனால் அவங்க என்ன பண்ணுவாங்க, வச்சு செய்வாங்க. வீட்டை வித்தையா நீ இரு, ஒன்று என்ன பண்ணுறேன்னு பாருங்க. அதனால் வர பக்க விளைவுகள், சைட் எஃபெக்ட்ஸ், இதுதான் உறவுகளில் ஏற்படும் சண்டைகளுக்கும் சிக்கல்களுக்கும் முரண்பாடுகளுக்கும் காரணமாக இருக்கும் என்பது பல பேர் தெரியாம வேற ஏதோ பேசிட்டு இருப்பாங்க. ஆனால் அடிப்படை காரணம் இதுவாக தான் இருக்கும். அவர்களை கேட்காமல் எடுத்த முடிவுகள், டிஸ்கஸ் பண்ணாமல் எடுத்த முடிவுகள் தான் சூன்ய கிழவர்களாக சூன்ய கிழவியாக மாறுவதற்கு அடிப்படை காரணம். அப்போ என்ன பண்ணணும் புரிஞ்சுக்கங்க. முடிவை எப்பொழுதுமே முதலில் சொல்லக்கூடாது. அந்த முடிவுக்கான காரணங்களை திரும்ப திரும்ப சொல்லி கடைசியாக முடிவு சொல்லும் பொழுது தேவதையாக இருப்பார்கள் உங்கள் கூட இருப்பவர்கள். அப்போ என்ன பண்ணணும், முதல் நாள் என்ன பண்ணணும், இந்த மாதிரிம்மா எனக்கு ஒரு ஐம்பது லட்சம் கடன் இருக்குமா, நேற்று ஒரே தலைவலி, இது ரொம்ப ரொம்ப வருஷமாக சொல்லாமல் இருந்தோமா, இதை நீ கஷ்டப்படுவேன்னு சொல்லி நேற்று கடன்காரங்கெல்லாம் வீட்டுக்கு வந்து ஒரே ஆஃபீஸுக்கு வந்து ஒரே கலாட்டாமா, ரொம்ப அசிங்கமாக போச்சுமான்னு சொல்லிட்டு அதை மட்டும் சொல்லிட்டு படுத்து தூங்கிடணும். அப்போ தான் உள்ளே போகும், ஓ இவருக்கு இந்த மாதிரி பிரச்சனை இருக்கான்னு. அப்புறம் ரெண்டு மூணு நாளுக்கு அப்புறம் அடுத்த வாரம் மறுபடியும் பேசணும். லோன் கேட்டோமா கிடைக்கலமா அப்படின்னு சொல்லிட்டே இருக்கணும். ரொம்ப பொய் சொல்ல வேண்டாங்க. உங்கள் உண்மையான feelings, உங்களுடைய உணர்வுகளை தினமும் சொல்லிட்டு சொல்லிட்டு அவங்க என்ன தெரியுமா பண்ணுவாங்க, அவங்க மனைவி உண்மையிலே அன்பு இருந்தா, ஏங்க நான் வேணா ஒரு ஐடியா சொல்லட்டுங்களா, படுத்துக்காதீங்க, நமக்கு தான் வீடு இருக்குங்களே, நீங்கள் கஷ்டப்படுறத பார்க்குறது எனக்கு பிடிக்கலிங்க, எனக்கு அழுகாச்சி வருதுங்க, நீங்கள் பாவம் கஷ்டப்படுறீங்க, வீட்டை வித்துடலாங்க, எதுக்குங்க நம்ம வீடாங்க முக்கியம், வாடகை வீட்டுக்கு போயிடலாங்க அப்படின்னு சொல்லி, அப்படியாம்மா சரி அந்த வீடு அதுக்கப்புறமா நீங்கள் சரின்னு சொல்லி ஒரு முடிவு எடுத்து பண்ணீங்கன்னா அவர்கள் தேவதையாக இருப்பார்கள். புரிஞ்சுங்களா?
ஒரு வீட்டில் ஒரு மனைவி குடியிருக்காங்க. அங்கே பக்கத்து வீட்டில் சண்டை, இந்த பக்கம் சண்டை, ஏதோ பிரச்சனைன்னு வச்சுக்கோங்களேன். அவங்களுக்கு இந்த வீட்டில் இருக்க பிடிக்கல. இவங்க நல்லவங்க தான், எதிர் வீடு பக்கத்து வீட்டுக்காரங்க ரொம்ப மோசமாக இருக்காங்க, ஏதோ பிரச்சனை பண்ணிட்டே இருக்காங்கன்னா இவங்களுக்கு என்ன அந்த வீட்டில் இருக்கிறதே பிடிக்காது. ஏங்க உடனே வீட்டை மாற்றணும் அப்படிம்பாங்க. உடனே கணவனுக்கு கோவம் வந்துடும். ஆ அப்படியெல்லாம் உடனே மாற்ற முடியாது, நான் கஷ்டப்பட்டு அட்வான்ஸ் கொடுத்து நான் ஒரு வீடு செட் பண்ணி இப்போ தான் வச்சுருக்கேன், திடீர்னு அப்படிலாம் மாற்ற முடியாது அப்படிம்பாரு. உடனே சண்டை வந்துடும். எடுத்த உடனே முடிவு சொல்லாமல், ஏங்க இந்த பக்கத்து வீட்டுக்காரங்க பயங்கர பிரச்சனைங்க அப்படின்னு அந்த பிரச்சனைகளை சொல்லணும். புரிஞ்சுக்குங்க. நாம் நம்மளுடைய எண்ணங்களை, நமது ஃபீலிங்ஸை, நமது உணர்வுகளை, நமது கஷ்டங்களை மட்டும்தான் மெதுவாக சொல்லணும். அப்புறம் சொல்லி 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 அதனால் அங்கே இந்த ஒரு முடிவு எடுத்துக்கலான் இருக்கேன்னு சொல்லும் பொழுது அப்பொழுது அவர்களுக்கு அந்த முடிவுக்கு அர்த்தம் புரியும். நம்ம ஒரு முடிவு எடுத்துருவாங்க, அதுக்கு பின்னால் நிறைய காரணங்கள் இருக்கும், ரீசன் இருக்கும், வேல்யூ இருக்கும், மதிப்பு இருக்கும். ஆனால் அதை யா இதையும் சொல்லாமல் முடிவை மட்டும் சொல்லும் பொழுது மற்றவர்கள் சூன்ய கிழவியாக மாறுவதற்கு வாய்ப்பு இருக்கிறது. எனவே நம்ம கூட இருக்கிற எல்லாருமே தேவதையாக இருக்கணும்னா, குறிப்பாக கணவன் மனைவிக்குள்ள தேவதையாக இருக்கணும்னா நீங்கள் என்ன பண்ணணும், ரீசன் சொல்லணும். இப்போ ஒரு நண்பர் ஒருத்தர் வீட்டுக்கு வராரு. உங்கள் மனைவி என்ன பண்ணுறாங்க, உங்ககிட்ட ஏங்க இந்த ஒரு டீப்பாய் ஒன்று வாங்கினேங்க, ஒரு ஐயாயிரம் ரூபா ஆகுங்க அப்படின்னு பேசிகிட்டு இருக்கேன்னு வச்சுங்களேன். பணம்லாம் இல்லைம்மா, ரொம்ப கஷ்டத்தில் இருக்கிறம்மா, கடன் கட்டணுமா, இஎம்ஐ வருமான்னு சொல்லிட்டு இருக்கீங்க. டீப்பாயெல்லாம் வாங்குறதுக்கு பணம் இல்லைன்னு ரொம்ப ஸ்ட்ரிக்டாக சொல்லிட்டு இருக்கும் பொழுது ஒரு ஃப்ரெண்டு வராரு. அவர் வந்து ஒரு பத்தாயிரம் ரூபா அர்ஜென்ட்டாக வேணுங்கிறாரு. டக்குன்னு எடுத்து கொடுக்குறீங்க, அவ்வளோதான். உங்கள் மனைவி சூன்ய கிழவியாக மாறிடுவாங்க. நான் கேட்டால் இல்லைங்கிறது, ஃப்ரெண்டுக்கு மட்டும் கொடுக்குறீங்களா, தங்கச்சிக்கு மட்டும் கொடுக்குறீங்களா அப்படின்றவாங்க. அப்போ கொடுத்துட்டு சொல்லணும் அவங்கக்கிட்ட உங்களுடைய feelings. மா உட்காரு, நான் ஏன் தெரியுமா கொடுத்தேன், நீ வந்து கேட்கும்போது இல்லைன்னு சொல்லணும். முதல்ல எக்ஸ்பிளைன் பண்ணணும். நம்ம இந்த ஊருக்கு முதல் முதல்ல வரும் பொழுது நம்மக்கிட்ட காசு இல்லை, இவர் தான் நமக்கு வேலை வாங்கி கொடுத்தாரு, இவர் தான் வீடு கொடுத்தாரு, ஒரு ஆறு மாதம் இவர் தான் நமக்கு சோறு போட்டார், ரொம்ப நல்லவர், இது வரைக்கும் அவர் வாழ்க்கையில் என்கிட்ட வந்து கேட்டதே இல்லை. அவங்க யாருமே அழுகிறதே இல்லைங்க. நான் நல்லா சரி சின்ன சின்ன விஷயத்துக்கு கண்ணில் தண்ணி வந்துடும். ஒரு ஒரு சுச்சுவேஷன் நான் பேசும்பொழுது எனக்கு கண் கலங்கிடுவேன். ஏன்னா அந்த ஃபீல், அவரு தான்மா நமக்கு, அவர் வந்து நம்மகிட்ட கேட்குறத எனக்கு ஒரு பாக்கியம், அவருக்கு ஏதாவது உதவி செய்ய முடியுமான்னு ரொம்ப நாளாக காத்திருந்தேன், அவ்வளோ உதவி செஞ்சுருக்காருன்னு நான் நன்றியோடு சொல்லி அதனால தான்மா நான் கொடுத்தேன். எனக்கு கட்டு கஷ்டம்தான், இஎம்ஐ தான், இல்லை தான், நீ கேட்கும்போது இல்லை, இருந்தாலும் கொடுத்துட்டேன், ஏன் கொடுத்துட்டேன் அப்படின்னு சொல்லி புரிய வச்சுட்டு அதனால தான்மா கொடுத்தேன், சாரிம்மா நீ கேட்டு நான் கொடுக்கலன்னு சொல்லி எக்ஸ்பிளைன் பண்ணணும். அப்போ அவங்க தேவதையாக இருப்பார்கள். எல்லாரும் என்ன பண்ணுறாங்க, டாமினேட் பண்ணிட்டு இருக்காங்க. ஆ சொன்னால் புரிஞ்சுக்க மாட்டாங்க, சொன்னால் புரிஞ்சுக்க மாட்டாங்கங்க, சொல்கிற மாதிரி சொன்னால் புரிஞ்சுக்குவாங்க.
எனவே புரிந்து கொள்ளுங்கள், ஒரு வீடு விற்கும் பொழுது, இல்லை நகை அடமானம் வைக்கும் பொழுது, இல்லை இது மாதிரி ஒரு முக்கியமான முடிவுகள் எடுக்கும் பொழுது எக்ஸ்பிளைன் பண்ணணும். நேராக போயிட்டு அந்த பொண்ணை லவ் பண்ணுறேன், கல்யாணம் பண்ணுவேன்னு அம்மாட்ட கேட்கக்கூடாது. ஏன் லவ் பண்ணுறீங்க, எத்தனை இது என்ன நடந்துச்சு, ஏன் பிடிச்சிருக்கு, இதெல்லாம் சொல்லணும். பொறுமையாக உட்காந்து ஒவ்வொன்றா சொல்லும் பொழுது நமது வாதம் புரிஞ்சுக்குங்க, ஆர்கியூமெண்ட்டுன்னு பேர். ஆர்கியூமெண்ட் நல்லது. நம்ம இருக்கிற அந்த நல்ல காரணங்களை, நம்ம நம்மிடம் உள்ள நியாயமான காரணங்களை திரும்ப திரும்ப பேசும் பொழுது நமக்கு சாதகமாக இந்த உலகத்தில் எல்லாமே மாறும் என்பதை புரிந்து கொள்ளாமல் முடிவுகளை மட்டுமே சொல்லக்கூடாது. அப்போ என்ன ஆகுனா, கூட இருக்கிறவங்க சூன்ய கிழவியாக மாறிடுவாங்க. பத்து வருஷம் வச்சு செய்வாங்க. கடைசியாக நீங்கள் இதுதானா சாரிங்க தப்பாக எடுத்துகிட்டு பத்து வருஷம் உங்களை போட்டு நாசம் பண்ணிட்டேம்பாங்க. பத்து வருஷம் வேஸ்ட்டாக போச்சா? செய்கூலி சேதாரம் ஆயிடுச்சா? எனவே தேவதையா சூன்ய கிழவியா அப்படின்னா என்னன்னா, நாம் எடுத்த முடிவுகளை நாம் செய்யும் பொழுது அதில் ஏதாவது பிரச்சனை வந்தால் நாம் கவலைப்படுவதே இல்லை. மற்றவர்கள் எடுக்கும் முடிவை நாம் செய்துவிட்டால் அதில் சின்ன சிக்கல் வந்தாலும் குறை சொல்கிறோம், நம்ம அப்படியே கடு கடுப்பாயிடுறோம். இப்போ ஒருத்தருங்க ஒருத்தர் வந்து அடிக்கிறார், நகம் லேசாக உடஞ்சிருச்சு. என்ன பண்ணுவீங்க? இந்த நகம் உடைந்த வலியை விட அவன் அடிச்சிட்டான், ஏண்டா என்னை அடிச்ச அப்படின்னு சொல்லிட்டு என்ன பண்ணுறோம், இந்த இந்த கோபம், அதனால பாதிப்பு ஜாஸ்திங்க. நம்ம பைக் எடுத்துகிட்டு போய் மரத்தில் டமால்னு இடிச்சிருவோம். பைக் இருபதாயிரம் செலவு, விரலே துண்டாயிரும். அப்போ நம்ம யாரையும் குறை சொல்ல மாட்டேன், போயிட்டு இருந்தேன் ஸ்கிட் ஆயிடுச்சு இடிச்சுக்கிட்டா அப்படின்னு. நாம் இடிச்சுக்கிட்டா புரிஞ்சுக்குங்க, சொல்லுவாங்க இல்லையா, உனக்கு வந்தால் ரத்தம் எனக்கு வந்தால் தக்காளி சக்கலியான்னு கேட்குற மாதிரி, மற்றவர்களால் நமக்கு ஒரு சின்ன விஷயம் வந்துருச்சுன்னா உடனே நம்ம பெரிய லெவலில் ரியாக்ட் பண்ணுறோங்க. இதே நாம கீழே விழுந்துட்டா, ஒரு குழந்தை நீங்கள் வேணால் சிசிடிவி கேமரா வச்சு பாருங்க, அது அதுவே கீழே விழுந்துடும், சுற்றி பார்க்கும், யாரும் இருக்க மாட்டோம், அழுகாதுங்க, எந்திரிச்சு தொடச்சிட்டு போயிட்டே இருக்குங்க. இதே நீங்கள் கீழே லேசாக விட்டுருக்கு பாருங்க, ஐயோ ஐயோ ஐயோன்னு அரை மணி நேரம் கழுந்துடும், அழுகும். தாங்க விஷயம். தேவதையா சூன்ய கிழவியா அப்படின்னா என்னென்னா, நாம் எடுத்த முடிவுகளுக்கு நாம் ரியாக்ட் ஆக்ஷன் செய்யும் பொழுது, ஒரு செயல் செய்யும் பொழுது நாம் அதில் எந்த ஒரு சிக்கல் வந்தாலும் அப்படியே ஏற்றுக்கொள்கிறோம். பிறர் எடுத்த முடிவில் பிரச்சனையே இல்லாட்டி கூட நமக்கு அது பிடிக்காதனால அதை பிரச்சனையாக பார்த்து குழப்பம் செய்து கொண்டிருக்கிறோம். இது வராமல் இருக்கணும்னா கூட இருக்கவங்க நாம் என்ன பண்ணணும், ஏன் அந்த முடிவை எடுத்தோங்கிறத திரும்ப திரும்ப சொல்லி புரிய வைக்க முயற்சி செய்ய வேண்டும். அப்படி செய்யும் பொழுது இது போன்ற சிக்கல்கள், உறவுகளில் உள்ள சிக்கல்கள், சண்டைகள், முரண்பாடுகளை நாம் தவிர்க்க முடியும். எனவே கூட்டிருக்கிறவங்க எல்லாத்தையும் தேவதையாக வைத்துக் கொள்ளுங்கள், சூன்ய கிழவியாக மாறாமல் பார்த்து கொள்ளுங்கள். அப்படி மாறிவிட்டால் எதனால் என்று யோசித்து அந்த விஷயத்தை பேசி மீண்டும் அவர்களை தேவதையாக மாற்றுங்கள். அப்பொழுது உறவுகளில் எந்த சிக்கலும் வராது.